அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய வீடியோஸ் வந்து நிறைய நீங்கள் வந்து யூடியூப் சேனலை வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. நிறைய சேனலில் வந்து என்னுடைய வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 10 சேனல் வரைக்குமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீடியோ வந்து வந்திருக்கும். ஒவ்வொரு வீடியோலையுமே பார்த்திங்கன்னா நான் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து புதுசாக சொல்லிட்டு தான் இருக்கேன். என்னுடைய எந்த வீடியோவுமே பார்த்திங்கன்னா 10,000 வியூஸுக்கு குறைவில்லாமல் தான் போயிருக்கு. ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா 53,000 வியூஸ்க்கு மேலே இப்போ போயிட்டுருக்கு. இது வந்து வாடிக்கையாளராகிய உங்களுக்கு தான் இந்த வெற்றி அப்படின்னு நான் நம்புகிறேன். எல்லாருமே ஒரு விஷயத்தை வந்து ஜோதிடத்தில் வந்து பேசினாலுமே கூட அது யாருடைய கருத்துக்கள் வந்து மக்கள் மனசில் போய் நிற்கணும்னு இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் அது போய் நிற்கும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீடியோ ஒன்று 53,000 வியூஸ்க்கு மேலே போயிட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷம். 30,000 வியூஸ்க்கு மேலே 3 வீடியோ இது வரைக்கும் போயிருக்குது. அதுவும் ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷம். 20,000 வியூஸ்க்கு மேலே இது வரைக்கும் ஒரு 6-7 வீடியோ போயிருக்கு. அதுவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா 10,000 வியூஸ்க்கு மேலே நிறைய வீடியோ போயிருக்கு. அதுவும் எனக்கு இந்த எல்லா சந்தோஷத்துக்கும் காரணமாகியவங்க வந்து யூடியூப்பில் இருக்கக்கூடிய யூடியூப் வியூவர்ஸ் தான். உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். ஓகேங்களா? சரி, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளாக ஒரு விஷயம் வந்து சொல்லலாம். நம்ம வந்து யூடியூப் சேனல் ஒன்று என்கிட்ட ஒன்று இருக்குது. அந்த சேனல் வழியாக தான் நீங்கள் இதை பார்த்துட்ருக்கீங்க. இது 2025 முதல் நம்மளோட யூடியூப் சேனல் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தினசரி வீடியோக்களாக வரும். சின்ன சின்ன கண்டென்ட்டோட ஒரு 10 நிமிஷம் ஓடுற மாதிரி, ஒரு 20 நிமிஷம் ஓடுற மாதிரி ஒரு சின்ன சின்ன கண்டென்ட் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவாக வரும். நாங்கள் வந்து அதை ஷேர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதற்காக உங்களுடைய ஆதரவை வந்து நான் என்றும் விரும்புகிறேன். வணக்கம். என்னுடைய பேர் ரவிச்சந்திரன். திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து பேசுகிறேன். என்னுடைய வீடியோ வந்து நீங்கள் பல சேனல்களை பார்த்துருந்தாலும் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல், நம்மளுடைய வீடியோக்கள் என்னுடைய சேனலிலும் வரும். அதே மாதிரி நான் எந்த வீடியோவில் போய் பேசுகிறேனோ அந்த சேனல்லுமே வரும் அப்படின்னு. ஏன்னா 10 சேனல்கிட்ட நான் பேசிகிட்ருக்கிறேன். அந்த 10 சேனல்லையுமே என் வீடியோ வரும், ப்ளஸ் என்னுடைய சேனல்லையுமே இந்த வீடியோ வரும் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம். சரி, யார் ஒருத்தங்க வீடியோவில் சமூக வலைதளத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு இந்த ஆன்லைனில் இந்த மாதிரி இடத்துல வந்து ஒரு மிக பிரபலமாகி ஒரு புகழோடு இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் இடத்து அதிபதியும் மூன்றாம் இடத்தில் இருக்கும் கிரகங்களும் மூன்றாம் இடத்தை பார்க்கும் கிரகங்களும் ஒருத்தவங்களை வந்து சமூக வலைதளத்தில் ஒரு புகழ் கொடுத்து ஒரு மிகப்பெரிய இடத்துல உட்கார வைக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இந்த மூன்றாம் இடத்துல ராகு இருந்தாலுமே கூட அவங்கள ஒரு சமூக வலைதளத்தில் அவங்கள மிகப்பெரிய இடத்துல உட்கார வச்சிருது. அதை நான் வந்து பார்த்துருக்கேன். அதே மாதிரி மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறது, மூன்றாம் இடத்துல புதன் ஆட்சி அடையிறது, அதே மாதிரி மூன்றாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் அமைஞ்சிருக்கிறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா சமூக வலைதளத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? இன்னைக்கு சமூக ஊடகங்களுடைய வளர்ச்சி வந்து மிக அளப்பரிய ஒரு விஷயமா இருக்குது. அதை யாரும் மறுக்கவே முடியாது. அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைதளத்தில் ஒருத்தங்க புகழ் வரணும் அப்படின்னா அவங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் மூன்றாம் பாவகம், மூன்றாம் அதிபதி, மூன்றாம் இடத்தில் இருக்கும் கிரகங்கள் மிக நல்ல நிலையில் இருக்கணும். அந்த ப்ளஸ் இந்த எந்த லக்னமோ அந்த லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதிகளுடைய தசா புத்தி நடந்துச்சுன்னா அவங்க மிகப்பெரிய இடத்துக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.